Question number 23, சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக பரிந்துரைத்தவர் யார்? சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக பரிந்துரைத்தவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கிருபாலினி. 24வது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் யார்? அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவர்கள் யார்? ஆப்ஷன் வந்து B H C Mukherjee, V T Krishnamachari. 25வது question, அரசியல் நிர்ணய சபையின் கூட்டங்கள் மொத்தம் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? அரசியல் நிர்ணய சபையின் கூட்டங்கள் மொத்தம் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 166 நாட்கள். கொஸ்டின் நம்பர் 26, அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2473. 27வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? Answer option B doctor B R Ambedkar. Question number 28, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option C doctor B R Ambedkar. 29வது question, இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? இந்திய அரசியல் அமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1950 ஜனவரி 26. 30வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவரால் கைப்பட எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவரால் கைப்பட எழுதப்பட்டது? Answer option C Prem Behari Narain Raheja. 31வது question, இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியில் எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியில் எழுதப்பட்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இத்தாலிய பாணியில். 32வது கொஸ்டின், அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி முகவுரை. 33வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்தது? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அமைந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம். 34வது கொஸ்டின், முகவுரை எப்போது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1947 ஜனவரி 22.